Hi hello welcome to Brindhas tailoring. நான் இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு பேட்ச் ஒர்க் பண்ணும்போது அந்த பேட்ச் ஒர்க்கில் இப்போ நான் படத்தில் காட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, அது மாதிரி அந்த எல்லோக்கு நடுவில் இருக்க அந்த பிங்க் கலர் ஸ்டிச் போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசித்து இதில் வந்து மூணு த்ரெட்டு ஒரு ஒரு நீடிலில் வர மாதிரி பண்ணி பாபினில் வந்து சிங்கிள் நூல் தான் சுற்றிருக்கும், மேலே இருந்து வர நூலில் வந்து மூணு நூல் சுற்றிருக்கும். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். பாபினில் வந்து ரெண்டு நூலும் நூல்கண்டுலேருந்து ஒரு நூலும் மொத்தம் வந்து மூணு நூல். மூணு நூலுமே எப்போதும் செ எப்போதும் எப்படி மூணு நூலையும் ஒன்றா கனெக்ட் பண்ணி எப்போதும் எப்படி செட் பண்ணுவோமோ அதே மாதிரி நம்ம நீடிலுக்கு வர மாதிரி செட் பண்ணிக்கிட்டு அந்த நீடிலில் வந்து பார்த்திங்கனாக்கா மூணு நூல், இதில் பார்த்தா தெரியும் மூணு நூல் செட் பண்ணியிருக்க மாதிரி இருக்கும். நூல் இப்போ நூ மூணு நூலும் உள்ளுக்குள்ளார ஊசியில் போட்டுட்டு அடியிலேருந்து வ வர பாபின் வந்து எப்போதும் போல் நார்மலாக இருக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அதை ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த ஸ்டிச்சஸ் வந்து இந்த மாதிரி இருக்கும். இந்த ஸ்டிச்சஸ் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த இந்த பேட்ச் ஒர்க்கில் நடுவில் கொடுத்துருக்க அந்த பிங்க் கலர் த்ரெட்டு வருது பாருங்கள், அந்த த்ரெட்டுக்காக நம்ம இதை யூஸ் பண்ணிக்கிறது. நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு என்ன டிசைன் வேணாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இந்த டிசைனும் இந்த ட்ரிக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு சொல்லி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சின்ன சின்ன க்ரியேட்டிவ் தான் நம்மளோட ப்ளவுஸை ரொம்பவே அழகாக்கும். நீங்கள் ஒரு தடவை இதை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், எந்த அளவுக்கு வந்துச்சு அப்படிங்கிறத சொல்லுங்கள். Thank you.